அது உங்களுடைய விருப்பம். கட்டாயம் 100% ஓட்டு போடுங்க. உங்களுடைய வாக்கு அதை நீங்கள் வாக்குச்சாவடியில் செலுத்திடுங்க. அது ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவனுடைய கடமை. 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஓட்டு போட வேண்டியது கடமை, அந்த மனிதனுடைய உரிமை. அட இவர் ஓட்டு ஓட்டு என்ன, ஒரு ஓட்டு போட்டால் எல்லாமே மாறிடுமா? நான் இங்கேருந்து 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரணும்யா, வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு என்ன எனக்கு அந்த 400 கிலோமீட்டரு ட்ராவல் பண்ணி வந்து நான் ஓட்டு போட்டதுக்கான எனக்கு என்ன பலனு? திரும்ப நான் அந்த 400 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் நான் வேலை தான் பார்க்கணும். எனக்கு என்ன மாறப்போகுது? இல்லை இது வரைக்கும் என்னதான் மாறி இருக்கு அதை சொல்லு அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கரெக்டு தான் நண்பா. ஆனால் தேடல் தேடல் இல்லை வாழ்க்கை தான் என்றைக்குமே சுவாரஸ்யமாக இருக்கும். தேடல் உள்ள உயிர்களுக்கே வாழ்வில் ருசி இருக்கும். தலைவர்களுக்கான தேடல் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தேர்தல். தேர்தலில் தலைவனை தேடுகிறோம். உங்களுக்கு மனசுக்கு எந்த தலைவனை பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த தலைவனுக்கு ஓட்டு போடுங்க. யாரையுமே பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்கள் ஓட்டை கட்டாயம் நீங்கள் வந்துட்டு யாருக்காச்சும் செலுத்துங்க. நிறைய பேர் இப்போ சலிப்படைகிறாங்க, ஓட்டு போடுறதுக்கு சலிச்சுக்கிறாங்க. என்னையா ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது, நான் ஓட்டு போட்டாலும் நான் இப்படி தான் வேலை செய்ய போகிறேன், ஓட்டு போடலனாலும் இப்படி தான் வேலை செய்ய போகிறேன். இதுக்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அந்த ஒவ்வொரு மனிதனுக்கான தேவையை பூர்த்தி செய்யாமல் விட்டுட்டாங்க. பூர்த்தி செய்யறதுன்னா அவனை சும்மாவே உட்கார வச்சு அவனுக்கு சோறு போடுறது கிடையாதுங்க. அவன் உழைக்கும் மனிதனுக்கான ஊதியத்தை கொடுத்து அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அவனோட உழைப்பு வீணாகாம அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துட்டு போகணும். அதுதான் வல்லரசு நாடா மாத்துறது. நாட்டில் உழைக்கிற ஒவ்வொரு மக்களோட உழைப்பும் திருடப்படாம, அது கெடுக்கப்படாம, அந்த உழைப்பு அடுத்த கட்டத்துக்கான அடுத்த சந்ததிக்கான உழைப்பா அது மாறணும். அதுதான் ஒரு நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி போறது. வளர்ச்சி அடையிற நாடு வளர்ச்சி அடைந்த நாடா மாறணும். அதுக்கு அந்த நாட்டு மக்களோட உழைப்பு கரெக்டான விதத்துல பயன்படுத்தப்படணும். உழைப்பு எல்லாமே வீணாகிட்டே இருக்கக்கூடாது. நான் உழைக்கிறேன், என் பையன் உழைக்கிறான், என் பேரனும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கான். நாடு 20 வருஷம் 30 வருஷம் 50 வருஷம் ஆனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு. என் வாழ்க்கை தரம் உயரலை, என்னோட சந்ததியோட வாழ்க்கை தரமும் உயரலை, எனக்கு பின்னாடி உள்ள முன்னோர்களும் அப்படிதான் இருந்தாங்க, நானும் அப்படிதான் இருக்கேன்னா அப்ப எதுக்கு தேர்தல், எதுக்கு இது? அந்த மாதிரி பல கோபங்கள் ஒவ்வொரு மனிதன் தனி மனிதனுக்கு மனசுலையும் இருக்கு. அதனாலதான் அவன் ஓட்டு போடுறதுக்கு அலட்சியப்படுத்துறான். அவனுடைய ஓட்டை அலட்சியப்படுத்துறதுக்கான காரணம் அவனோட வாழ்க்கை தரம் உயரலை. அவன் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கான், எவனும் இங்க உழைக்காம இல்லை. ஆனா அந்த உழைப்புக்கான கரெக்டான மதிப்பீடு இல்லாம இருக்கு.
அதை பற்றி யோசிச்சு பார்க்கணும். அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், வாக்காளர்களாக இருந்தாலும், சராசரி மனுஷனாக இருந்தாலும், ஓட்டுரிமை உள்ளவர்களும் ஓட்டுரிமை இல்லாதவர்களும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய தருணம் தான் தேர்தல். இந்த தேர்தல் இல்லை, எந்த தேர்தலாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தல், எதுவாக இருந்தாலும் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டு அந்த வேட்பாளருக்கு வாக்கை செலுத்தணும். வேட்பாளராக நிற்க தகுதி உள்ள இவர் வந்தால் கரெக்டாக இருக்கும், யார் வந்தாலும் எதுவும் மாற போகிறதில்ல அப்படின்ற மைண்ட் செட்டை யார் உடைப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்களுடைய வாக்கை செலுத்துங்க. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும், அவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு வாக்கை செலுத்துங்க. கட்டாயம் 100% எல்லாருமே வாக்களிக்கணும். நன்றி.